சரி, சோனாலி கோழி வந்து அதிக அளவில் பண்ணுறீங்க, என்ன காரணங்க?
ஆனால் இது வந்து கறிக்காகவும் முட்டைக்காகவும் வச்சு வளர்த்துருக்கோம்ண்ணா. எப்படி நம்ம நாட்டுக்கோழி இருக்கா அதேமாதிரி கறி டேஸ்ட்டாகவும் இருக்கும். ஆனால் இது வந்து 2 மாதம் கம்ப்ளீட் ஆயிருக்குண்ணா. இதோட சின்னது ஒரு நாள் குஞ்சு இருக்குது, ஒரு மாதம் கோழி குஞ்சு இருக்குண்ணா. கஸ்டமர் எப்படி கேட்குறாலும் அதே மாதிரி தானே. இது வந்து இப்போ ஆடி ஆஃபராக கொடுத்துட்டுருக்குறோண்ணா.
ஆடி offer.
ஆடி offer.
So துணி கடையில் தான் ஆஃபர் கொடுப்பாங்க. ஸோ கோழியில்
ஆமாண்ணா, நம்ம புதுசாக ஆஃபராக கொடுக்குறோம். இப்போ 100 ரூபா எத்தனை குஞ்சு 80 ரூபாவும், ஒரு 500 குஞ்சு எடுக்கிறவங்களுக்கு ஒரு மூட்டை தீவனமும் ஃப்ரீயாக கொடுக்குறோம். இப்போ 2 மாதம் கோழி எடுக்கிறவங்களுக்கு அதே ஆஃபர் தானே. அது என்னன்னா 150 ரூபா ஒரு குஞ்சு. ஒரு 500 குஞ்சு எடுக்கிறவங்களுக்கு 2 மூட்டை தீவனம் ஃப்ரீயாகவும் கொடுக்குறோம்ண்ணா.
ஸோ இது ரெண்டு மூட்டை தீவனமாக கொடுத்துட்றீங்க.
2 மூட்டாக கொடுக்குறோண்ணா.
அண்ணா வணக்கம்.
வணக்கம்ண்ணா.
ஸோ இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நம்ம தருமபுரியில் அமைஞ்சிருக்க சோனாலி கோழி பண்ணைக்கு வந்திருக்கோம்.
ஆமாம் சார்.
சமீப காலமாக பார்த்தீங்கன்னா இளைஞர்கள் மத்தியில் அதிக வரவேற்பு பெற்ற ஒரு கோழி இனமாக சோனாலி இருக்கு. அதுக்கான காரணமாக பார்த்தீங்கன்னா முட்டைக்காகவும் இறைச்சிக்காகவும் வளர்க்கக்கூடிய ஒரு கோழி இனமாக இருக்கு.
ஆமாங்கண்ணா. ஆமாங்கண்ணா.
ஸோ 5 மாதத்துலேயே பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு எடையும் வந்துட்டு முட்டையும் அதிகமாக கிடைக்குது அப்படின்ற விஷயத்த இந்த வீடியோவில் சொல்கிறாங்க.
ஆமாங்க. ஆ
ஸோ இந்த கோழி இனத்தை பற்றியும் இந்த வீடியோவில் முழுமையாக பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கு முன்னாடி உங்களை பற்றி சொல்லுங்கள். நம்ம பண்ண தருமபுரியில் எங்கே அமைஞ்சிருக்குங்க?
வணக்கம்ண்ணா. என் பேர் கார்த்திக். தருமபுரி மாவட்டம் சின்னாங்கநல்லி கிராமத்தில் கோழி பண்ணை இருக்குண்ணா.
சரிங்க. நம்ம கோழி பண்ணையில் பார்த்தீங்கன்னா சோனாலி வந்து அதிக அளவில் வச்சிருக்கீங்க.
ஆமாங்கண்ணா.
ஸோ இது இல்லாமல் என்னென்ன கோழிலாம் நம்ம பண்ணையில் மெயின்டைன் பண்ணுறீங்க?
இல்லை, எல்லா கோழியும் இருக்குண்ணா. எல்லா வகையான நாட்டுக்கோழி, கிராம் பிரியா, கிரிராஜா, சோனாலி, ஃபேன்சி கோழி, வான்கோழி, கின்னி கோழி, வாத்து எல்லாமே இருக்குண்ணா.
ம் ம் சரிங்க. கிட்டத்தட்ட எல்லா கோழி இனமும் வச்சுருக்கீங்க.
ஆமாம்
ஸோ இன்னைக்கு மெயினாக பார்த்தீங்கன்னா நம்ம சோனாலி பண்ணையில் நின்றுட்டு இருக்கோம்.
ஆமாம்.
ஸோ சோனாலியை பொறுத்த வரைக்கும் எத்தனை வருஷமா பண்ணுறீங்க?
ஆனால் இது ஒரு 10 வருஷமாக பண்ணிட்டு இருக்கோம்ண்ணா.
10 வருஷமா?
10 வருஷமாக.
ஸோ அப்போ தருமபுரியில் நீங்கள் தான் ஆரம்பிச்சிருக்கீங்கன்னு அப்படி சொல்லலாமா?
ஆமாம் ஆமாண்ணா. நான் ஃபஸ்ட்டு அப்பா காலத்துலேருந்து இது பண்ணிகிட்ருக்கோம்.
சரிங்க. சரி, சோனாலி கோழி வந்து அதிக அளவில் பண்ணுறீங்க, என்ன காரணங்க?
ஆ ஆனால் இது வந்து கறிக்காகவும் முட்டைக்காகவும் வச்சு வளர்த்துட்ருக்கோம்ண்ணா.
ஸோ ரெண்டுத்துக்குமே நல்லா இருக்கும்.
ரெண்டுமே நல்லாயிருக்கும். முட்டை ஜாஸ்தி வந்து 230 முட்டை வரைக்கும் வைக்கும் இது கோழி வந்து வைக்கும் வருஷத்துக்கு.
வருஷத்துக்கு
இது வந்து கறிக்காகவும் யூஸ் பண்ணலாம். எப்படி நம்ம நாட்டுக்கோழி இருக்கா அதேமாதிரி கறி டேஸ்ட்டாகவும் இருக்கும்.
டேஸ்டாகவும் இருக்குங்களா?
டேஸ்ட்டாகவும்.
ஸோ இப்போ இது கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 2 பண்ணை நம்ம இருக்கோம்.
ஆமாங்கண்ணா.
ஸோ இங்கே ஒரு பண்ணை இருக்குது.
ஆ
ஸோ பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா இன்னொரு பண்ணை இருக்குது.
ஆ
ஸோ மொத்தம் எத்தனை கோழி மெயின்டைன் பண்ணுறீங்களா இந்த ஷெட்டை பொறுத்த வரைக்கும்?
ஆனால் இந்த செட்டை பொறுத்த வரைக்கும் ஒரு 4000 கோழி இருக்குண்ணா.
4000 கோழி.
4000 கோழி இருக்குது.
ஸோ இது என்ன ஸ்டேஜில் இருக்குங்க இப்போ?
இப்போ வந்து ஒரு 2 மந்த் கோழியாக இருக்குண்ணா.
2 மந்த்து.
2 மந்த் கோழி இருக்குது.
ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா விற்பனைக்கு தயாராக இருக்கா எப்படிங்க?
இப்போ விற்பனைக்கு தயாராக தானே இருக்குது.
ஸோ 2 மாதம் கொடுக்கறதுக்கு முன்னாடி என்னென்ன தடுப்பூசிலாம் இதுக்கு நீங்கள் போட்டிருக்கீங்க?
ஆ ஆனால் F1, ஹைபிடி, ரெசோட்டா, அம்மை தடுப்பூசி போட்டிருக்குண்ணா.
ம் ஸோ எல்லாமே போட்டிருக்கீங்க.
எல்லாமே போட்டிருக்கு. 4 வேக்சின் முடிஞ்சிருக்கு.
சரிங்க. இப்போ புதுசாக கோழி பண்ண ஆரம்பிக்கிறவங்க எதுக்காக சோனாலியை வளர்க்கலாங்க?
நான் கறிக்காகவும் முட்டைக்காகவும் வளர்க்கலாம்ண்ணா.
ஆ ஆ
ரெண்டுத்துக்கும் வளர்க்கலாம். இப்போ பார்ட்னர் ஜாப்பாகவும் வளர்க்கலாம். வீட்டில் வந்து ஒரு வீட்டில் இருக்காங்கன்னா ஒரு கொட்டாவை போட்டு கோழி பண்ணை வளர்த்தி அவங்களுக்கு ஒரு பெனிஃபிட்டாக கிடைக்கும். இது வந்து
பேரண்ட் எத்தனை மெயின்டைன் பண்ணுறீங்க?
ஆனால் 1000 கோழிண்ணா.
1000 கோழி.
1000 கோழி.
ஸோ அதில் பெட்டை எத்தனை இருக்குது, சேவல் எத்தனை?
பெட்டை 800, சேவல் 200ண்ணா.
சரிங்க. ஆவரேஜாக 1000 கோழி அப்படின்றப்போ, அதாவது 800 பெட்டை அப்படி கணக்கு வச்சுக்கிட்டா தினசரி எவ்வளோ முட்டை நம்ம கிட்ட கிடைக்கும்?
ஆனால் தினசரி 550 to 600 முட்டை கிடைக்குண்ணா. ஒரு நாளைக்கு ஒரு முட்டை கிடைக்கும்.
ஆ ம்
அதே வந்து நம்ம ஒரு வாரத்துக்கு பார்த்தா வச்சுக்கோங்க, மினிமம் பார்த்தா ஒரு 2500 முட்டை வரைக்கும் கிடைக்கும்.
ம் 2500 முட்டை.
2500 முட்டை போய் கிடைக்கும்.
சரிங்க.
அதே வந்து நம்ம ஏச்சலில் எட்டுன்னு போய் கொடுத்து கோழி குஞ்சாக பொறிச்சிக்கலாம்ண்ணா.
ஆ
24 நாள் கோழி குஞ்சு பொறிச்சிக்கலாம் ஏச்சலில் கொடுத்து.
ஆ சரி சரிங்க. இந்த கோழியை பொறுத்த வரைக்கும் ஹேச்சிங் பர்சன்டேஜ்லாம் எப்படி இருக்குங்க?
ஹேச்சிங் பர்சன்டேஜ் 80% கரெக்டாக இருக்குண்ணா.
80%.
80%.
ஆ ஸோ அப்படின்னு.
80% நம்மளுக்கு கோழி குஞ்சாக கொடுத்துருவாங்க.
சரிங்க. மந்த்லி வந்து நம்மக்கிட்ட எத்தனை குஞ்சு ப்ரொடக்ஷன் ஆகுதுங்க?
மந்த்லி பார்த்தோன்னா வச்சுக்கோங்க, ஒரு 8000 கோழிலேருந்து 10,000 கோழி வரைக்கும் உற்பத்தி பண்ணலாம்ண்ணா.
அப்படி.
அப்படி.
ம் சரி. இப்போ இந்த ஷெட்டில் பார்த்தீங்கன்னா நம்ம 2 பேட்சாக வச்சுருக்கோம். ஸோ ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா கருப்பு கலந்த மாதிரி இருக்குது சோனாலி, இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ப்ரௌன் கலரில் சோனாலி இருக்குது.
ஆமாண்ணா.
ஸோ ரெண்டுத்துமே எதனால பிரித்து வச்சிருக்கீங்கண்ணா?
இருக்குண்ணா. ரெண்டுமே பிரித்து வைக்கலண்ணா, ரெண்டுமே ஒட்டுக்காக தான் இருக்குது.
ஆ
அது பெட்டை கோழியும் சேவலும் தனித்தனியாக இருக்குது.
சரி. அது என்ன கலருக்காக காம்பினேஷன்?
கலருக்காகண்ணா.
ஆ
நம்மளுக்கு எந்த கலர் வேணுமோ அந்த கலர் எடுத்துக்கலாம்.
சரி. மொத்தம் எத்தனை கலர் இருக்குண்ணா சோனாலியில்?
இதில் மூணே மூணு கலர் தானே.
ஆ
ஒன்று white and black, full black ஒன்று, எல்லோ கலர் ஒன்று.
ம் ஓ, ஒயிட்லேயும் அதிகமாக வருமே அதுக்கு?
ஒயிட்டுன்னா பயமி கலர்ண்ணா. ஒரிஜினல் சோனாலின்னும் போது இந்த கலர் தான் கிடைக்கும். இந்த 3 கலர் தான் கிடைக்கும் ஒரிஜினல் சோனாலின்னும் போது.
சரி, அந்த மூணுமே நம்மகிட்ட இருக்கு.
மூணுமே இருக்குது.
ஸோ கஸ்டமர் எப்படி கேட்குறாங்களோ அப்படி கொடுக்குறதா அப்படின்னா
கஸ்டமர் எப்படி கேட்குறாங்களோ அதே மாதிரி தானே. ஒரு நாள் குஞ்சுலேருந்து ஒரு மாதம் கோழி, 3 மாதம் கோழி வரைக்கும் கொடுக்குறோம்.
ஆ கொடுக்குறீங்க. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இருக்கிறது பார்த்தீங்கன்னா இந்த ஷெட்டில் இருக்கிற கோழிலாம் எத்தனை மாதம் கம்ப்ளீட் ஆயிடுச்சுங்க?
ஆனால் இது வந்து 2 மாதம் கம்ப்ளீட் ஆயிருக்குண்ணா.
ஆ
இதோட சின்னது ஒரு நாள் குஞ்சு இருக்குது, ஒரு மாதம் கோழி குஞ்சு இருக்குண்ணா.
ஆ ஆ சரிங்க.
ரெண்டுமே இருக்குது.
இப்போ இந்த பேட்சை பொறுத்த வரைக்கும் எத்தனை கோழி ஸ்டாக் இருக்குங்க?
ஆனால் இந்த பேட்சை பொறுத்த வரைக்கும் ஒரு 20,000 கோழி இருக்குண்ணா.
இந்த ரெண்டு ஷெட்டு சேர்த்து
இதில் பொறுத்த வரைக்கும் 4000 கோழி இருக்குண்ணா.
4000
4000க்கு அந்த செட்டில் ஒரு 14,000 கோழி இருக்குண்ணா.
14,000. ஸோ இது வந்து புக்கிங்கில் இருக்கா எப்படிங்கண்ணா?
ஆனால் இது வந்து இப்போ ஆடி ஆஃபராக கொடுத்துட்டுருக்குறோண்ணா.
ஆடி offer.
ஆடி ஆஃபரு.
ஸோ துணி கடையில் தான் ஆஃபர் கொடுப்பாங்க. ஸோ கோழியில் ஓகே.
ஆமாண்ணா, நம்ம புதுசாக ஆஃபராக கொடுக்குறோம். அதே வந்து எல்லாமே மினிமம் கேட்குறது என்னன்னா ஒரு மாதம் குஞ்சை தான் கேட்குறாங்க.
ம்
இப்போ 100 ரூபா எத்தனை குஞ்சு 80 ரூபாவும், அதே இந்த ஆடி ஆஃபராகவும் வந்து நம்ம ஒரு 500 குஞ்சு எடுக்கிறவங்களுக்கு ஒரு மூட்டை தீவனமும் ஃப்ரீயாக கொடுக்குறோண்ணா.
ஆ அதாவது ஒரு குஞ்சு 80 ரூபா, ஒரு மூட்டை தீவனம் ஃப்ரீ.
ஒரு மூட்டை தீவனம் ஃப்ரீண்ணா.
500 குஞ்சு எடுக்கணும்.
500 குஞ்சு எடுக்கணுண்ணா.
சரிங்க.
அதாவது ரெண்டாவது என்னன்றதுன்னா, இப்போ 2 மாதம் கோழி எடுக்கிறவங்களுக்கு அதே ஆஃபர் தானே.
ஆ
அது என்னன்னா 150 ரூபா ஒரு குஞ்சு. ஒரு 500 குஞ்சு எடுக்கிறவங்களுக்கு ரெண்டு மூட்டை தீவனம் ஃப்ரீயாகவும் கொடுக்குறோண்ணா.
ஸோ இது 2 மூட்டை தீவனமாக கொடுத்துறீங்க.
2 மூட்டை கொடுக்குறோண்ணா.
இப்போ 150 ரூபா 80 ரூபா அப்படி சொல்லியிருந்தீங்க குஞ்சுகளோட விலை.
ஆமாண்ணா.
ஸோ இது ஆஃபர் இல்லாத போது எவ்வளோ வருங்க அது?
ஆனால் ஆஃபர் இல்லாதப்போ ஒரு குஞ்சு வந்து இப்போ வந்து ஒரு மாதம் குஞ்சு எடுத்தால் 100 ரூபாண்ணா.
100 ரூபா.
2 மாதம் குஞ்சு எடுத்தால் 180 ரூபாண்ணா ஒரு பீஸு.
180 ரூபா.
180 ரூபா.
ஸோ இதில் 30 ரூபா குறைச்சிட்டீங்க, அதில் ஒரு 30.
ஆமாண்ணா. இது ஆடி ஆஃபராக தான் கொடுக்குறோம். ஃபஸ்ட் டைம் இது.
ஸோ எத்தனை நாள் வரைக்கும் இதை யூஸ் பண்ணிக்கலாங்க?
ஆனால் இது வந்து இன்னும் ஒரு மாதம் வரைக்கும் யூஸ் பண்ணலாண்ணா.
இன்னும் ஒரு மாதத்துக்கு இந்த ஆஃபர் இருக்கு.
ஒரு மாதம் வரைக்கும்ண்ணா. ஆமாம்.
சரிங்க. ஸோ இந்த 500 குஞ்சு எடுக்கிறவங்களுக்கு டெலிவரி எந்த அளவுக்குங்க?
ஆனால் டெலிவரி நாங்களே கொண்டு போய் கொடுத்துட்றோம்ண்ணா.
ஆ ஆ
வீட்டாண்டே டெலிவரி கொடுக்குறோம். ஒரு 500 குஞ்சு எடுக்கிறவங்களுக்கு ஃப்ரீ டெலிவரி கொடுக்குறோம்.
ஆ
மினிமம் 100 200 கொடுக்குறவங்களுக்கு பஸ் மூலியமாகவும் ட்ரெயின் மூலியமாகவும் அனுப்பிடுறோம்ண்ணா.
ஸோ 150 எடுத்தாலும் டெலிவரி உண்டு.
ஆமாங்கண்ணா.
ஸோ 500க்கு மேலே எடுத்தால் வீட்டுக்கே டெலிவரி.
வீட்டான் டெலிவரி 100 200 கிட்ட பஸ் மூலியமாக ட்ரெயின் மூலியமாக அனுப்புகிறோண்ணா.
சரிங்க. சரி, நான் கோழி குஞ்சுக்கு என்ன விதமான ஆஃபர் கொடுக்குறீங்கன்றத சொன்னீங்க.
ஆ ஆமாங்கண்ணா.
ஒரு மாசமா இருக்கட்டும், அது 2 மாசமா இருக்கட்டும், என்ன ஆஃபர்னு சொல்லிட்டு.
ஆ
ஸோ ஆடி மாதத்தை பொறுத்த வரைக்கும் சேவலுக்கான டிமாண்ட் வந்து அதிகமாக இருக்கும்.
ஆமாங்கண்ணா.
ஸோ அந்த மாதிரி சேவல் தனியாக கொடுக்குறது அது மாதிரி ஏதாவது உண்டுங்களா?
அது இருக்குண்ணா.
ஆ
நம்மக்கிட்ட எல்லாமே எல்லா வெரைட்டியும் இருக்குது.
ஆ
இப்போ பார்த்தா ஒரு 4 மாதம் கோழி 5 மாதம் கோழி எல்லாமே இருக்குது. பெரிய பெரிய சேவலும் கொடுக்கணும் ஆடி மாதத்துக்கு.
ஆ
வேணுன்றவங்க கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாம்ண்ணா. எவ்வளோ வேணாலும்.
ஸோ சேவலும் நம்மகிட்ட அவைலபிளாக இருக்குது.
ஆமாண்ணா.
ஸோ எத்தனை கேட்டாலும் எடுத்துக்கலாமா எப்படின்னா?
ஆனால் 100லேருந்து 50 கோழியிலேருந்து எவ்வளோ கோழி கேட்டாலும் கொடுக்குறோண்ணா.
ஆ கொடுக்குறீங்க.
ஆ
ஸோ சேனலையை பொறுத்த வரைக்கும் மெயினாக நம்ம பார்க்குறது முட்டைக்காக.
முட்டைக்காக.
ஸோ முட்டைக்குன்னு வரும்போது இந்த மாதிரி 2 மாதம் கோழிகள்லாம் எடுத்துகிட்டு போய் வளர்க்கும் போது எத்தனை நாளில் முட்டையை எதிர்பார்க்கலாங்க?
ஆனால் இதுலேருந்து நம்ம 2 மாதம் ஆகுதுண்ணா. இப்போ இன்னும் ஒரு 2.5 மாதம் வந்து எனக்கு பார்த்தா 75 நாளில் இதுலேருந்து முட்டை வச்சிடும் உங்களுக்கு.
ஆ 75 நாள்.
75 நாளில் இந்த கோழியிலேருந்து.
ஆ
அப்போ உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கண்டிப்பாக ஒரு 1000 கோழி இருக்குன்னா ஒரு 800 பெட்டியும் ஒரு 200 சேவலை வச்சுக்கணும்.
ம் ஆ
உங்களுக்கு மந்த் ஒரு டெய்லியும் பார்த்தா உங்களுக்கு ஒரு 500 முட்டை கண்டிப்பாக இடும்ண்ணா.
ஒரு நாளைக்கு?
ஒரு நாளைக்கு ஒரு 5 மாதத்துலேருந்து கரெக்டாக கண்டிப்பாக 500 500 முட்டை இடும்.
ஆ ஓ, அதுவே வந்து நல்ல ஒரு லாபமாக இருக்குமேண்ணா?
நல்ல லாபம் தாண்ணா. ஒரு மூட்டை 10 ரூபா டு 12 ரூபா வரைக்கும் போயிட்டுருக்குண்ணா லாக்கில்.
ஆ லோக்கலில். ஆ
அதே வந்து நம்ம வெளியில் கொடுத்தா 10 ரூபா கம்மி இல்லாத குறைக்காது கிடைக்குண்ணா.
10 ரூபா.
கிடைக்கும்.
ஸோ 1000 கோழி வளர்த்தா 500 ரூபா 500 முட்டை
500 முட்டை கிடைக்குண்ணா. ஒரு நாளைக்கு பார்த்தா 5000 ரூபா கணக்கு ஆகுண்ணா.
லாபம்.
லாபம் கிடைக்கும்.
சரிங்க. இப்போ பார்த்தீங்கன்னா 800 பெட்டை 200 சேவல் சொல்லியிருந்தீங்க.
ஆமாங்கண்ணா.
ஸோ இது மாதிரி பிரித்து நம்மக்கிட்ட வாங்கிக்கலாமாங்க?
பிரித்து வாங்கிக்கலாண்ணா. உங்களுக்கு எந்த மாதிரி இப்போ 100 பீஸுன்னா 20 பீஸ் சேவலும் கொடுக்குறோம், 10 பீஸ் சேவலும் கொடுக்குறோம், 90 பெட்டையும் கொடுக்குறோண்ணா.
ஆ ஆ ஆ
வீட்டில் சின்னதாக பண்ண ஆரம்பிக்கிறனாலும் அது அந்த அளவுக்கு எவ்வளோ இது இருக்கோ அந்த மாதிரி வச்சு பண்ணிக்கலாம்ண்ணா.
ஸோ அதுக்கு என்ன விலையில ஏதாவது வித்தியாசம் வருமா எப்படிங்க?
அண்ணா விலையை வந்து இந்த ஆடி மாதத்துக்கோசரம் தான் இந்த ஆஃபர்ண்ணா.
விலையில வித்தியாசம் வரும். ஆ
இதை பொறுத்து நாங்கள் வந்து 100 குஞ்சுக்கு 2 குஞ்சு ஃப்ரீயாகவும் கொடுத்துட்றோண்ணா.
ஆ ஓ, 100 குஞ்சுக்கு ஃப்ரீயாகவும் கொடுத்துறீங்க.
இந்த ஆஃபரும் இருக்குது. 2 குஞ்சு ஃப்ரீயாகவும் கொடுக்குறோம். ஆமாம்.
ஸோ இந்த 100 கோழி குஞ்சு எடுத்தால் பஸ்லேயும் ட்ரெயின்லேயும் அனுப்பிச்சிடுவீங்க.
பஸ்லேயும் ட்ரெயின்லையும் அனுப்பிடலண்ணா.
ஆ
மினிமம் ஒரு 200 300 கிடைச்சா நம்ம வீட்டாண்டி டெலிவரி அனுப்பி கொடுத்துட்றோண்ணா.
ஸோ இந்த ஜாயின் வாடகை மாதிரியும் போட்டு கொடுத்துடலாம்.
ஆமாங்கண்ணா.
ஓகே ஓகே சரிங்க.
ஆ
சோனாலியை பொறுத்த வரைக்கும் நிறைய விஷயங்கள் இருக்குது.
ஆமாங்கண்ணா.
ஸோ முட்டைக்காகவும் கறிக்காகவும் தாராளமாக வளர்க்கலாம்.
தாராளமாக வளர்க்கலாண்ணா.
ஸோ நிறைய பேர் இந்த வீடியோ பார்த்துட்டு இருப்பாங்க.
ஆமாங்கண்ணா.
ஸோ இந்த ஆடி ஆஃபரில் பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஆஃபர் கொடுத்துட்டீங்க.
ஆமாம், இதில் இன்னொரு ஆஃபரும் இருக்குண்ணா.
100 ரூபாய். என்னண்ணா?
100 குஞ்சு எடுக்கிறவங்களுக்கு 80 ரூபா புதுசாக ஆஃபராக கொடுக்குறோண்ணா.
ஆ
2 குஞ்சு ஃப்ரீயாகவும் கொடுக்குறோண்ணா. அதில்
ஓகே. ஓ, ஆஃபர் மேலே ஆஃபர் இருக்கு.
ஆஃபராக இருக்குண்ணா இந்த ஆடி மாதத்துக்கு பொறுத்த வரைக்கும்ண்ணா.
சரிங்க. அதாவது முட்டைக்காகவும் கறிக்காகவும் சோனாலி வளர்க்குறவங்க இந்த ஆஃபரை பயன்படுத்தி புதுசாக பண்ண ஆரம்பிக்கிறோம், தாராளமாக வாங்கிக்கலாம்னு நினைக்கிறேன்.
ஆமாம், தாராளமாக இருக்குங்க.
சார், உங்கள் நேரத்துக்கு ரொம்ப ரொம்ப நன்றிண்ணா.
வணக்கண்ணா, நன்றி.
நன்றி.